பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இந்த சம்மர் ஹாலிடேஸில் எங்கேயாவது ஒரு பீச்சுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்க இடம் வந்து அவுட்டர் பேங்க். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து 6 ஹவர்ஸ் ட்ராவல்ஸ். நடுவுலலாம் பிரேக் எடுத்துகிட்டு இந்த இடத்த ரீச் பண்ணியாச்சு. எக்ஸாக்டாக நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு 40 மினிட்ஸ்க்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் இப்படி ஒரு பிரிட்ஜிலலாம் வந்துட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவு வரை வந்து நாங்கள் இந்த பிரிட்ஜு மேலேயே ட்ராவல் பண்ணிகிட்ருந்தோம். இந்த ரோட்டில் ஒரே ஒரு டிராஃபிக் சிக்னல் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த பாலத்துக்கு கீழே பெரிய போட்டெல்லாம் போகும்போது அந்த ஒரு பர்டிகுலர் பாலம் மட்டும் வந்து திரும்பி வழிவிடுற மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. 6 மணி நேரம் ட்ராவலுங்கிறதுனால அப்பப்போ தூங்கியாச்சு. திடீர்னு எழுப்பி முன்னாடி போகிற காரைப்பாரு காரைப்பாருன்னு ஒரு அலறல். போனால் திரும்பாது, பொழுது போனால் கிடைக்காதுங்கிற மாதிரி இந்த காரை வாங்குறது அவ்வளவு ஈஸி இல்லையா, ரொம்ப கஷ்டமா, இந்த காரை பார்த்துக்கோங்கிறாரு. என் பங்குக்கு பிள்ளைங்களை எழுப்பி இங்கே பாருங்கடா தண்ணி எப்படி பாய்ச்சுறாங்கன்னு, நான் இதுவரை இப்படி பார்த்ததே இல்லை, எல்லாரும் பாருங்கன்னு சொல்லி எழுப்பி விட்டாச்சு. ரீச் ஆனதுக்கு அடுத்த நாள் வந்து dolphins show பார்க்க போகலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இந்த பிளேஸில் வந்து இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபிஷ்ஷெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னா தனியாக ஒரு போட்டில் போயிட்டு ஃபிஷ்ஷை பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இப்போது இந்த க்ரூஸில் ஏறி தான் dolphins show பார்க்க போகிறோம். இருந்து 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி கடலுக்கு உள்ளே போயிட்டு அங்கே தான் வந்து டால்ஃபின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். நாம் நாங்கள் போயிருந்தப்ப 10:30க்கு ஒரு ஷிஃப்ட்டு, 1:30க்கு ஒரு ஷிஃப்ட்டுன்னு இருந்துச்சு. ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து 39ஓ 38 பீப்புளோ மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஒரு இன்ஃபேண்ட்டாக இருந்தாலும் அதுவும் ஒரு ஆள் கணக்கு கவுண்ட்டு தான். அடல்ட்டோட டிக்கெட்டு $32, சில்ட்ரனோட டிக்கெட்டு வந்து $18 இருந்துச்சு. டால்ஃபின்ஸை பார்க்குறதுக்காக ஆர்வத்தோடு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு பிளேஸை ரீச் ஆகும்போதும் அதை பற்றின ஹிஸ்ட்ரியை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஐலாண்டு. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வகை பறவை வந்து அழிஞ்சிட்ருக்கிற காரணத்தினால அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செட்டை வச்சுருக்காங்க. அதெல்லாம் சரிதான், நாங்கள் பார்க்க வந்த டால்ஃபினை எங்கே அப்படின்னா அங்கே இருக்குது இங்கே இருக்குங்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் எங்கள் கணக்கு டால்ஃபின் தெரியல. நான் எதிர்பார்த்து வந்தது டால்ஃபின் ஜம்பெல்லாம் பண்ணும் நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சது. ஆனால் இங்கே அந்த டால்ஃபினை கண்டுபிடிக்கிறதே பெரிய வேலையாக இருந்துச்சு. எங்களை மாதிரியே டால்ஃபினை தேடிட்டு இருக்க இன்னொரு குரூப்பு அங்கே இருக்குது பாருங்கள். 1.5 மணி நேரம் ட்ராவலில் ஒரு 1/4 மணி நேரம் தான் வந்து இந்த டால்ஃபின்லாம் தெரிஞ்சிச்சு. அதுவும் தெரியல அப்படின்னா என் பசங்கள்லாம் பயங்கர அப்செட் ஆயிருப்பாங்க. ஆனால் அதுவும் ஜாலியாக தான் இருந்துச்சு. அங்கே இருக்க டால்ஃபின் அப்படின்னு ஒருத்தவங்க காட்டினாங்கன்னா நம்ம அந்த இடத்த பார்க்குறதுக்குள்ளே டால்ஃபின் காணாமல் போயிடுது, மறுபடியும் வேற ஒரு இடத்துல இருந்து வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டால்ஃபின் பார்க்கும்போது என் சின்ன பையன் பார்க்கலன்னு ஒரே அழுக, நான் அந்த டால்ஃபினை பார்க்கல, அது உள்ளே போயிருச்சு அப்படின்னு. வேலையை அதுக்கடுத்து ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு தான் வந்துட்டு அடுத்த டால்ஃபின்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்தோன்னே ஹாப்பி ஆகிட்டான்.
டால்ஃபினை பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்தில் காலுக்கு அடியில் போட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. எங்கேருந்துடா தண்ணி வருதுன்னு பார்த்தா இந்த சைடு பாருக்கு கீழே லைட்டாக ஓட்ட மாதிரி இருக்குது. அது ஏன் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அது வழி தான் தண்ணி வந்துச்சு. டைம் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த வழியாக வந்தோமோ அதே வழியாக திருப்பி கரைக்கு கொண்டுட்டு வந்து விட்டுட்டாங்க. இதுவரை வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.